சுவாமியே ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் பகவானே சுவாமியே ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சுவாமி
ஐயப்போ சுவாமியே ஐயப்பா சரணம் சுவாமி சரணம் பகவதியே ஐயப்போ சுவாமியே ஐயப்பா சரணம் சுவாமி சரணம் ஐயப்போ
சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சுவாமியே
ஐயப்போ சுவாமியே ஐயப்பா சரணம் சாமி சரணம் ஐயப்போ சுவாமியே. ஐயப்போ சுவாமியே ஐயப்பா சரணம் சாமி சரணம் ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்பா சரணம் சுவாமி சரணம் ஐயனை காண.
சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் யாரை காண
சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்முடைய சற்குருநாதர் வினோபாஜி அவர்கள் இன்று சபரிமலை இறுதி பயணமாக கடைசியாக இருமுடி கட்டுகின்ற அருள் அன்பர்கள் நம்முடைய மருதுபாண்டியர் நகர் கோட்ரஸிலே அமைந்திருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக திருப்பணிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. ஆலயத்திலே வினோபாஜி தலைமையிலே பக்தகுடி 25 ஐயப்ப பக்தர்கள் இருமுடி கட்டி சபரிமலையை செல்கிறார்கள். இங்கு 7/1/2025 செவ்வாய்க்கிழமை பஜனைகள் பாடி ஐயப்ப பக்தர்கள் பஜனைகள் பாடி இருமுடி கோஷத்துடன் இருமுடி கட்டி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சிவகங்கை மாவட்டம் மருதுபாண்டிய நகர் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய திருப்பணிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. ஆலய கும்பாபிஷேகத்திற்கு உதவி செய்ய விரும்புபவர்கள் ஆலய குருக்கள் நம்முடைய ஆலய குருக்களிடம் நம் தொண்டு நம்முடைய திருப்பணி கைங்கரியங்களுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு கட்டிட வேலைக்கு உதவிகள் செய்யலாம். நம்முடைய முத்து அருளோடும் சக்தியோடும் காவல் பரிவார தெய்வங்களோடு அருளாட்சி செய்கின்ற அற்புதமான ஒரு அம்மன் ஆலயம். இந்த ஆலய திருப்பணிகள் நடைபெறுகிறது. ஆலய திருப்பணிக்கு உதவி செய்ய வேண்டிய கட்டட உதவி, நிதி உதவி செய்து அம்மன் அன்னையினுடைய அனுக்கிரகம் பெற்று மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பும் பரிபூரணமாக ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன் மெய்கண்ட கடவுள் ஐயப்பனுடைய ஆசீர்வாதங்கள் பெற வேண்டும். ஆண்டுதோறும் இறுதியாக ஐயப்பனுக்கு மகர ஜோதி காண்பதற்காக 48 பாதையிலே நடந்து செல்லும் ஐயப்ப பக்தர்கள் இறுதியாக கடைசியாக இங்கு தை மகர ஜோதி காண்பதற்காக இறுதியாக இந்த ஆலயத்திலே எப்பொழுதும் ஒரு 25 பக்தர்கள் இருமுடி கட்டி சபரி செல்வார்கள். அந்த நம்முடைய வினோபாஜி சிவகங்கை சர்க்குரு நம்முடைய திருப்பள்ளி எழுச்சியை 30 நாட்கள் சிறப்பாக நடத்தி கொண்டு வரும் ஐயப்ப குருநாதர் வினோபாஜி தலைமையிலே இந்த இருமுடி கட்டி கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடி மெய்யன்பர்கள் புடைசூழ சாமியே சரணம் ஐயப்பா, மெய்யான தெய்வமே ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சாமியே சரணம் ஐயப்பா. நம்முடைய ஆலய குருக்கள் சிவாச்சாரியர், ஆலய குருநாதர், நம்மளுடைய கோயிலுக்கு உதவி செய்ய விரும்புபவர்கள் நம்முடைய பூசாரி, இவர்தான் பூசாரி. இவரிடம் நம்ம கட்டிடத்துக்கு உதவி செய்யுமாறு இந்த ஆலய திருப்பணி சிறப்பாக நடந்து கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு சக்தி படைத்த ஆலயம். ஆலய பூசாரி இருமுடி கட்டி கொண்டு இருக்கின்றார். நம்மளால் முடிந்த உதவி செய்து அனை எல்லாம் வல்ல அம்பனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக பெற்று நீண்டாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்யான அருளோடு சகல சம்பத்துகளோடு அனைவரும் இன்புற்று வாழ, இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. சுவாமியே சரணமையப்பா. ஹரிகர சுதனே சரணமையப்பா. மெய்யான தெய்வமே சரணமையப்பா.
சுவாமி சரணம் ஐயப்போ.
ஐயப்பா.
சுவாமியே.
சுவாமி சரணம்.
ஐயப்பா சரணம்.
ஐயப்பா சரணம்.
சுவாமி சரணம் ஐயப்போ.
ஐயப்பா.
சுவாமியே.
சுவாமி சரணம்.
ஐயப்பா சரணம்.
ஐயப்பா சரணம்.
சுவாமி சரணம்.
பகவானே.